மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தொலைநோக்கு பார்வையும் உறுதியான நல்வழிகாட்டுதல்களும் நம் மாநிலத்தை தொடர்ந்து முதலிடத்தில் முன்னிறுத்தி வருகிறது. அதன் தொடர்ச்சியாக திருக்கோயில்களின் பாரம்பரியத்தை காக்கும் வகையிலும் பக்தர்களுக்கான அடிப்படை வசதிகளை செய்து வரும் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை பல்வேறு திருக்கோயில்களுக்கு சொந்தமான இடங்களில் கட்டப்பட்ட புதிய கட்டிடங்கள் திறப்பு விழா மற்றும் புதியதாக துவக்கி வைக்கப்பட்டுள்ள பணிகள். ரூபாய் 86.76 கோடியில் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் பெருந்திட்ட வரைவு பணிகள். ரூபாய் 30.35 கோடியில் திருச்சி குமாரவயலூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் பெருந்திட்ட வரைவு பணிகள். ரூபாய் 25.14 கோடியில் கூடுதல் நிர்வாக கட்டிடம், பணியாளர்களுக்கான குடியிருப்புகள் கட்டும் பணி. ரூபாய் 19.47 கோடியில் 4 திருமண மண்டபங்கள் கட்டும் பணி. ரூபாய் 12.8 கோடியில் 5 ராஜகோபுரங்கள் அமைக்கும் பணி. ரூபாய் 25.05 கோடியில் திருக்குள மேம்பாடு மற்றும் தடுப்புச் சுவர் கட்டும் பணி. ரூபாய் 3.5 கோடியில் கடலூர் திருவருட்பிரகாச தெய்வ நிலையத்தில் மருதூர் இல்லம் மீண்டும் கட்டும் பணி. ரூபாய் 3.53 கோடியில் வகுப்பறைகள் மற்றும் காய்கறி சந்தை கட்டும் பணி. ரூபாய் 10.08 கோடியில் புதிய திருமண மண்டபங்கள். ரூபாய் 2.29 கோடியில் பல்நோக்கு கட்டிடங்கள். ரூபாய் 3.78 கோடியில் செயல் அலுவலர் மற்றும் ஆய்வாளர் அலுவலகங்கள். ரூபாய் 3.14 கோடியில் சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திருக்குளப்பணி. ரூபாய் 1.22 கோடியில் கோவை வெள்ளியங்கிரி ஆண்டவர் திருக்கோயிலில் இளைப்பாறும் மண்டபம். ரூபாய் 217.98 கோடி மதிப்பீட்டில் கட்டுமானப் பணிகளை துவக்கி வைத்தும் ரூபாய் 21.5 கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட பணிகளை பக்தர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.